கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 19ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் திருநாள், விசாக நட்சத்திரம், Thulam ராசி, துவாதசி திதி வளர்பிறை. துவாதசி எத்தனை மணிக்குன்னா காலை 7:29 வரைக்கும் துவாதசி இருக்கிறது. அதுக்கப்புறம் திரையோதசி. மீன ராசி அல்லது மீன லக்னம், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பால் சாப்பிட்டு போங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு இன்றைய நாள் காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. குரு இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரத்தை பிரயாணம் செஞ்சிருக்கார். இது ஒரு சுப பலன்களை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, எதிர்பாராத பணவரவுகள் தீர்க்கமாக இருக்கும். உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க, குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் முற்றிலும் விடுபடக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில பேருக்கு தொண்டை எரிச்சல் மட்டும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 6ஆம் இடம்ங்கிறது பொதுவாக நோய் ஸ்தானம்னு சொல்லுவோம். அது குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா இன்றைய நாள் ஒபிசிட்டினால் பிரச்சனைகள் வரலாம். அஜீரண கோளாறுகளினால் பிரச்சனை கொடுக்கலாம். தைராய்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு யார் அட்வைஸ் பண்ணுறாங்களோ, குருமார்களாக இருக்காங்களோ, பெரியவங்களாக இருக்காங்களோ, அவர்களே இன்றைய நாள் நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருக்கணும். வேலைகள் நன்னா போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடுக்கல் வாங்கல்ல பெரிய ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி, லாபம் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவுகள், சந்தோஷமான செலவுகள், ஃபேமிலிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கிறது, பெரியவங்களுக்கு கௌரவம் கொடுக்கறது, பெரியவங்களுக்கு தேவையான சந்தோஷம், கௌரவம் எல்லாமே கிடைக்கும். மன நிம்மதி இருக்கக்கூடிய நாள். ஆன்மீகத்தில் ரொம்ப அதிகமான நாட்டம் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மறக்காம வேண்டிய நாள் பிங்க் போட்டு போங்க, நல்லா சக்ஸஸ் கொடுக்கும். மாத்ரு காரகர்னு சொல்லக்கூடிய நாலாம் இடம், அந்த நாலாம் இடத்துல குருவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணம் பண்ணுறார். இன்டர் கனெக்டிவிட்டி, அதாவது குரு சந்திரன், சந்திரன் குரு, இந்த மாதிரி காம்பினேஷன் பொதுவாகவே வீடு, மனை, வாகனங்கள், சொத்து பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். குடுக்கல் வாங்கல், வியாபாரம், ப்ரொடக்ஷன், அதே மாதிரி டீச்சிங், வங்கி, இந்த மாதிரி தொழில்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒரே விஷயத்தை 10 தடவை 10 முறையாக மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும், கன்சல்டண்ட்டாக இருந்தாலும் அற்புதமாக இருக்கும். பொதுவாகவே இந்த நாள் தாய் மேலே ரொம்ப அதிகமான அன்பு காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு எல்லா முயற்சிகளும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உடனே துவண்டு போக வேண்டிய டப்பு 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 டப்புன்னு நடக்கும். ரொம்ப கௌரவமாக நடக்கும். யாரும் இல் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. உங்களை யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. இந்த இடத்துல நீ தப்பு பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கேன்னு யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது கரெக்டுங்கிறத உங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே மன சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு குடும்பம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லாரும் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய தெய்வ காரியங்களுக்கு, பெண்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. இன்ஃபேக்ட் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு ஹெல்ப் கேட்பாங்க இன்றைய நாள், அதை நீங்கள் பண்ணி கொடுப்பீங்கன்னு சொல்லலாம். இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சந்தோஷம், திருப்தி, வீடு முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களுக்காக எல்லாரும் வந்திருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷங்கள், குருமார்களை போய் தரிசிப்பது, இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் ரொம்ப நீங்கள் ஈடுபடுற மாதிரி வரும். ஆனால் பயங்கர சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Viruchigam ராசி அல்லது Viruchigam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரு கூடயும் ஒத்து போக முடியாத ஒரு நிலைமை. ஏன்னா உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் இழக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம். சில பேருக்கு கடன் தொல்லைகள், சில பேருக்கு அதிகமான வட்டி கட்டுறது, சில பேருக்கு இஎம்ஐ, அந்த கர்மா அப்படிங்கிறது இந்த நாள் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. சில பேர் நிறைய தானங்கள் செய்தாலும் இந்த ஒரு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியும். ரொம்ப திங்க் பண்ணுவீங்க, இது இப்படி போயிடுது அப்படி போயிடுதுன்னு. எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லைங்கிறது புரிஞ்சுக்கணும். அதாவது சகல கிரக பல நீனே சரசி அதாவது என்னதான் நவகிரகங்களை பற்றி நம்ம யோசித்தாலும் அந்த நவகிரகங்கள் யாருடைய கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா நாராயணனுடைய கண்ட்ரோல். நீங்கள் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு இன்றைய நாள் வந்து ஆரம்பிங்க, கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். பக்கத்தில் கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு போங்க, நினச்ச காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். ராசியா நிறம் வயலட் நிறம். Dhanushu க்கு சூப்பராக இருக்குது. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அருமையான நாள். பெரிய வெற்றி, எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான வெற்றி. யாருமே உங்களை பகச்சிக்க முடியாது, யாருமே உங்களை எதிர்க்க முடியாது. அதாவது யாருக்கிட்டையாரும் உங்களை பற்றி பேசினாங்கன்னா அவர் தங்கமான ஆளுன்னு அவனே சர்டிஃபிகேட் கொடுத்துருவான் உங்களை பற்றி விசாரிக்கணும்னா. அதே மாதிரி மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த நாள் பெரிய பணம் வர உண்டு. முதலாளிகள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. பசங்க மூலிமா பெரிய லாபங்கள் உண்டு. பெரியவங்க மேலே ஒரு அரவணைப்பாக பார்த்து கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் உண்டு. பெரிய சந்தோஷத்தை இந்த நாள் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி, திருப்தி, லாபம் எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கும். குழந்தை பிராப்தத்திலிருந்து மன அமைதியிலிருந்து எல்லாமே நடக்கும். நிறைய பேர் வந்து இன்றைய நாள் வந்து ஆடம்பரமான பிரயாணங்கள், சந்தோஷமான பிரயாணங்கள், சில பேர் தங்க நகைகள், வெள்ளி மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் மேலே அதிகமான ஈடுபாடு, பற்று இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் கற்பித்தல், புதுசாக ஒரு வேலையை எடுத்து பண்ணுறது, அம்மாவுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் செய்வது, வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கரெக்டாக சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு சப்போர்ட் மாதிரி நீங்கள் பிம்பம் மாதிரி ஒரு பேக் போன் மாதிரி ஒரு பெரிய பில்லர் மாதிரி நிற்கக்கூடிய நாள் அற்புதமாக இருக்கும். ஆஞ்சநேயரை மட்டும் மனசார வணங்குங்க. முடிஞ்சால் வெத்தலை மாலை கொண்டு போய் போடுங்க. தேவையான பண வரவு கண்டிப்பாக வந்து சேரும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி மனசில் எண்ணங்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. சந்தோஷம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு போகிறது. குருச்சந்திரன் சேர்க்கை பொதுவாக என்ன பண்ணுன்னா, நல்ல விஷயங்களை பற்றி, குழந்தைகளை பற்றி சிந்திக்க வைக்கும். இது இது இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அது இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே உங்களுடைய பேச்சில் அதிக ஒரு எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் தோன்றக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் உங்களை பற்றி கண்டிப்பாக நல்ல பேர் ஒன்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொண்டை பிரச்சனை வந்து சால்வ் ஆகும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் வந்து Mithunam தான். செகண்ட் ஒன் Kumbham, மூன்றாவது Thulam. மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் ரொம்ப அருமையாக இருக்குது. தைரியமாக இருங்க. சுபக்கிரகம் குருவுடைய நட்சத்திரமாக இருக்கனால பெரிய ஏற்றத்தை தான் கொடுக்கும். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.